إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆறு நோன்பின் சிறப்பு என தமிழிலே ஒரு பதிவு எழுதப்பட்டுள்ளது. சஹீஹ் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இலக்கம் என இலக்கமிடப்பட்டு ரமலான் மாதம் நோன்பு நோற்று அதைத் தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு நோற்றவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றவராவார் என்று சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸின் மொழிபெயர்ப்பு எழுதப்பட்டுள்ளது. அதன் கீழே ஹதீஸ் விளக்கம் என ரமலானின் ஒரு நோன்பு என்பது பத்து நன்மைகளை தரக்கூடியது, எனவே முப்பது என்பது முன்னூறு ஆகும் என எழுதி ஷவ்வால் மாதத்தின் ஆறு நோன்பு அறுபது என்பதற்கு சமம், எனவே ஒரு வருடம் முழுவதும் நோன்பு நோற்பது இவ்வாறுதான் என்ற விளக்கம் எழுதப்பட்டுள்ளது. அதன் கீழே குறிப்பு என எழுதி விடுபட்ட கவா நோன்புடன் ஷவ்வால் மாதத்தின் சுன்னத்தான ஆறு நோன்பையும் ஒரே நோன்பில் நியத்து செய்து வைக்கலாம் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த பதிவை முன்வைத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி, இதில் எழுதப்பட்டுள்ள குறிப்பு சரியானதா என்பதாகும். இஸ்லாம் என்பது வானிலிருந்து வஹி மூலம் இறக்கப்பட்ட குர்ஆனும் சஹீஹான ஹதீஸிலும் உள்ள வழிகாட்டல்தான் இஸ்லாம் ஆகும். அந்த இஸ்லாத்திலே கடமையான ஒரு நோன்பை நோட்கும் போது சுன்னத்தான ஒரு நோன்பையும் அதிலே இணைத்து ஒரே நோன்பில் இரண்டு நோன்பிற்குரிய நன்மை பெறலாம் என்பது எந்த ஒரு குர்ஆன் வசனத்திலும் கிடையாது, எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. எனவே இங்கு எழுதப்பட்டுள்ள குறிப்பு என்பது முற்றிலும் ஜாஹிலிய கருத்தாகும். ஜாஹிலியா என்றால் மடமை, அறியாமை என்பதை நீங்கள் அறிந்தே இருப்பீர்கள். இஸ்லாமிய தீர்ப்புகளை கூறும்போது ஒன்றோ குர்ஆனிலிருந்து கூற வேண்டும் அல்லது சஹீஹான ஹதீஸிலிருந்து கூற வேண்டும். சமூக ஊடகங்கள் என்பது எவரும் எதனையும் எழுதலாம் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இஸ்லாத்தை முறையாக கற்ற ஆலிம்களை விட குர்ஆன் சுன்னா என்ற வஹியை மாத்திரம் போதிக்கின்ற ஆலிம்களை விட மிக அதிகமான அறிவில்லாத மக்கள் உட்பட அரைகுறை ஆலிம்களும் இவ்வாறு இஸ்லாத்தின் பெயரால் மிக பிழையான விடயங்களை எழுதி விடுகின்றார்கள். எப்படியோ இங்கு எழுதப்பட்டுள்ள இந்த குறிப்பு இஸ்லாத்திற்கு நேர்முரணானது, இஸ்லாமிய கருத்து கிடையாது.
இதிலுள்ள அறியாமையை நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கு விடுபட்ட கலா நோன்பை நோட்கின்ற போது சுன்னத்தான நோன்பையும் அதிலே சேர்த்து பிடிக்க முடியும் என்றால், கடமையான ரமலான நோன் ரமலானுடைய நோன்பை நாம் நோட்கின்ற போது அந்த நோன்பிலேயே ஆறு நோன்பையும் நாம் நியத்து வைத்து பிடித்து விடலாமே. கலாவான கடமையான நோன்புடன் மட்டும்தான் சுன்னத்தான நோன்பை சேர்க்க முடியுமா? கடமையான ரமலானுடைய நோன்பை நோட்கின்ற அதே நாட்களிலேயே ஆறு நோன்பையும் நான் பிடிக்கின்றேன் என்று நியத்து வைத்து விடலாம். ஒட்டுமொத்தத்தில் இது முற்றிலும் ஒரு அறியாமையை வெளிப்படுத்துகின்ற இஸ்லாமிய மூலாதாரங்களான குர்ஆன் சுன்னாவுடைய எந்த ஆதாரமும் இல்லாத யாரோ ஒருவர் எழுதிய செய்தியாகும். ஒரு ஆலிம்தான் இதனை எழுதியிருந்தால் ஆதாரம் இல்லை என்பதால் அது அந்த மனிதருடைய ஒரு தவறு ஆகும். ஆலிம் அல்லாத ஒருவர் இதுபோன்ற தீர்ப்பை எழுதுவார் என்றால் அவருக்கு எழுதுகின்ற எந்த உரிமையும் கிடையாது. இவ்வாறானவர்கள் தாமும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுத்து விடுவார்கள் என்ற முக்கிய எச்சரிக்கை சஹீஹ் புகாரியிலே நூறாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே காணப்படுகின்றது. எனவே சுருக்கம் இங்கே எழுதப்பட்ட குறிப்பு, கடமையான ஒரு நோன்பை நோட்கின்ற நேரம் அதே நாளிலே சுன்னத்தான ஒரு நோன்பையும் வைக்கின்றேன் என நியத்து செய்து ஒரு நோன்பை நோட்பதன் மூலம் இரண்டு நோன்பை பிடித்த நன்மையை பெறலாம் என்று எழுதப்பட்டிருப்பது மிக பிழையானது, ஆதாரமற்றது. இங்கே இந்த ஹதீஸிற்கு கீழே எழுதப்பட்டுள்ள ஹதீஸ் விளக்கம் என்பது மிகச் சரியானது. அது ஒரு மேலதிக விடயமாக கூறிவிடுகின்றோம். அதாவது ரமலானுடைய நோன்பை பிடித்த ஒருவர் ஷவ்வால் மாதத்தில் தான் ஏனைய ஆறு நோன்புகளையும் நோட்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இதனை நபி அவர்களே தெளிவுபடுத்துகின்றார்கள். முஸ்னத் அஹ்மதிலே எம்மிடம் இருக்கும் மென்பொருளில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டாவது இலக்கம் என இந்த ஹதீஸிற்கு இலக்கமிடப்பட்டுள்ளது. மன்சாம ரமலான ஃபஷஹருன் பி அஷ்ரத்தி அஷ்ஹுர், ரமலானிலே யார் நோன்பு நோட்கின்றாரோ அது பத்து மாதங்களுக்கு சமமான ஒரு மாதமாகும். வசியாமு சித்தத்தி ஐயாமின் பஅதல் ஃபித்ர், நோன்பு பெருநாளுக்கு பிறகு ஆறு நாட்கள் நோன்பு நோட்பதென்பது ஃபதாலிக தமாமு சியாமி சனா, இவ்வாறு நோன்பு பெருநாளுக்கு பிறகு ஆறு நோன்பு நோற்பதென்பது முழுமையாக முழு வருடமும் நோன்பு நோற்பதாகும் என நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹ்மதிலே காணப்படுகின்ற இந்த ஹதீஸ் ஹசன் தரத்தில் உள்ளதாகும். இன்றைய காலத்தில் நாம் அறிந்தவரை எந்த ஒரு ஆலிமும் இந்த ஹதீஸை சொன்னதாக நாம் கேள்விப்படவில்லை. எப்படியோ மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம். அதாவது ஒட்டுமொத்தம் ஒரு வருடத்திலே முப்பத்தி ஆறு நாட்கள் நாம் நோன்பு நோற்றால் சுன்னத்தான அந்த ஆறு நோன்பு என்பது ஷவ்வாலில் தான் பிடிக்க வேண்டும் என்பது கிடையாது. ரமலான் அல்லாத ஏனைய எந்த ஒரு மாதத்திலும் சுன்னத்தான ஆறு நோன்பு நோற்போம் என்றால் நாட்களை கணக்கிடுவதற்கு சந்திர ஓட்டத்தின் அடிப்படையில் கணக்கிடுமாறு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. சந்திர ஓட்டத்திலே வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்களை தாண்டுவதில்லை. இஸ்லாத்திலே எந்த ஒரு நன்மைக்கும் ஆக குறைந்தபட்சம் பத்து மடங்கு நன்மை கிடைக்கின்றது. எனவே முப்பத்தி ஆறு நோன்பு என்பது முன்னூற்றி அறுபதிற்கு சமமாகின்றது. ஒரு வருடம் முழுவதும் நோன்பு நோற்றதாகின்றது. இது மேலதிகமான ஹதீஸிலே வந்த ஒரு விவரம். இதனை தெரிந்து கொள்வது உங்களுக்கு நலவாகும். எப்படியோ கடமையான ஒரு நோன்பை நோட்கின்ற போது சுன்னத்தான ஒரு நோன்பையும் அதிலே இணைத்து பிடிக்கலாம் என்பது ஒரு ஜாஹிலிய கருத்தாகும். இஸ்லாத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. குர்ஆன் ஹதீஸிலிருந்து அதற்கு ஆதாரம் கிடையாது. அது குர்ஆன் ஹதீஸை கற்று வழிநடத்துகின்ற எந்த ஒரு ஆலிமும் கூறக்கூடிய ஒரு உண்மை கிடையாது. வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் ரமலானுடைய மொத்த எண்ணிக்கையையும் பிடிக்க வேண்டும், விடுபட்ட நோன்புகளை தனியாக பிடிக்க வேண்டும். அதன் பிறகு மேலதிகமாக தனியாக சுன்னத்தான ஆறு நோன்பு நோன்பு நோற்றால் மட்டுமே வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும். இதுதான் வஹியாகிய குர்ஆன் சுன்னா கூறக்கூடிய உண்மையாகும்.